ஜெர்மனியின் துரிங்கியாவை சேர்ந்த இரண்டு SPD மாவட்ட நிர்வாகிகள் அகதிகள் மற்றும் சில வெளிநாட்டினருக்கான குடிமக்களின் வருமான அமைப்பில் பெரிய மாற்றங்களை பரிந்துரைக்கின்றனர். புகலிடம் கோரும் வயது வந்தோர், அங்கீகரிக்கப்பட்ட அகதிகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத வெளிநாட்டினர் இந்த சலுகையை வட்டியில்லாத கடனாக மட்டுமே பெற வேண்டும் என குறித்த நிர்வாகிகளான மார்க்கோ வுல்ஃப்ராம் மற்றும் மத்தியாஸ் ஜென்ரிக் விரும்புகிறார்கள். இது மக்களை விரைவாக வேலைகளை கண்டறியவும் சமூக பதற்றங்களை குறைக்கவும் ஊக்குவிக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். அவர்களின் யோசனையின் கீழ் இந்த அமைப்பு மாணவர் கடன்கள் போலவே செயற்படும். ஒருவர் ஒரு வருடத்திற்குள் ஒரு வேலையை தொடங்கி மொழி தேர்வில் தேர்ச்சி பெற்றால் கடனின் ஒரு பகுதியை கழித்துக் கொள்ள முடியும். தங்கள் குழந்தைகள் வெற்றிகரமாக பாடசாலை கல்வியை நிறைவு செய்தால் பெற்றோரும் திருப்பி செலுத்தும் போனஸை பெறலாம். சமூகத்தில் விரைவாக ஒருங்கிணைப்பவர்களுக்கு வெகுமதி அளிப்பது இதன் நோக்கமாகும். இந்த திட்டம் புலம்பெயர்ந்தோர் விரைவில் பணியிடத்தில் சேரவும் உள்ளூர் மக்களிடையே ஏற்படும் பொறாமையை குறைக்கவும் உதவும் என்று வுல்ஃப்ராம் நம்புகிறார். இந்த திட்டம் தண்டனையில் அல்லாமல் உந்துதலில் கவனம் செலுத்துவதாக அவர் கருதுகிறார். அத்துடன் சிறுவர்களுக்கான சலுகைகள் திருப்பி செலுத்தப்பட வேண்டியதில்லை என்பதனையும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். திருப்பி செலுத்தும் விதிகள் நெகிழ்வானதாகவும் நியாயமானதாகவும் இருக்கும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வேறு சில அரசியல் திட்டங்களைப் போல நன்மைகளை முழுமையாக குறைப்பதோ அல்லது மறுப்பதோ இந்த யோசனை அல்லவென குறிப்பிடப்படுகிறது.